அவள் அருகே வரும் சந்தோஷம் ஒரு நீர்வீழ்ச்சி போல் முடிவில்லாதது. அவள் திடீரென திரும்பி என்னை பார்த்து புன்னகைப்பாள். அந்த ஒரு புன்னகை போதும் நான் நாள் முழுவதும் நினைத்து வெட்கப்பட. அவள் கைகள் கோர்த்து நடக்காவிடிலும் அவள் இமைகள் கோர்த்து தினமும் நடக்கிறேன். அவள் அருகே நான் ஒரு பூ மலர்வது போல் மலர்கிறேன். பட்டாம்பூச்சி சிறகடித்து பறப்பது போல் அவள் அருகே என் மனமும் சிறகடித்து பறக்கிறது. அவள் அருகே இருந்தால் ஓராயிரம் பட்டாம்பூச்சிகள் என்னுள் பறக்கும். அவள் என் அருகே இல்லாத போதெல்லாம் அவள் என் அருகில் இருப்பது போல் உணர்வேன். உன்னை நான் பார்த்து ரசித்த நொடிகள் மாயையே. உன்னோடு நான் பேசி சிரித்த நாட்களும் மாயையே. உன் கைப்பிடித்து நடந்த இரவுகளும் மாயையே. உன் நிழலாக இருக்க நினைத்ததும் மாயையே. உன்னோடு நான் எடுத்த புகைப்படங்களும் மாயையே. உன்னை நான் சந்தித்ததும் மாயையே. உன் மீது கொண்ட காதல் மாயையாக இல்லாமல் என்னுள் நினைவுகளாக ஏன் இருக்கிறது?